கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
இப்படி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற நான்கு வகை நிலப்பரப்பிலும் அங்கங்கே வாழ்வதற்குரிய பறவைகளும் விலங்குகளும் மக்களும் மற்ற நிலங்களும் சென்று சலிப்பு தீரா இன்பம் நுகர்வதைக் காணலாம். எல்லாவற்றிற்கும் மேற்பட்ட சிறப்பை காவிரியாற்றினாற் பெறுவது சோழ நாடு. காவிரி எங்கே தோன்றினாலும் எவ்வெந்நாட்டு வழியே வந்தாலும் அதன் முழு பயனையும் பெறுவது சோழ நாடுதான். சூரியன் வெம்மையாகத் தன் கதிர்களை வீசி எங்கும் பசுமரங்கள் வாடிப் போனாலும், மலைகளில் அருவி வறண்டாலும், மேகம் மழை பெய்ய மறந்தாலும், எங்கும் பஞ்சம் படர்ந்தாலும் என்றைக்கும் பொய்யாமல் நீர்வளம் பெருக்குவது காவிரியாறு. காவிரியில் வெள்ளம் வருவதைப் பார்த்தால் எத்தனை அழகாக இருக்கிறது. மலைப்பகுதியிலிருந்து வருவதால் மலைவிளை பொருட்களை ஆற்று நீர் அடித்து வருகிறது. நரைக்கொடியும் நரந்த புல்லும் அகிலும் சந்தனமும் அதில் மிதந்து வருகின்றன. அவற்றை காவிரி கரையிலே ஒதுங்கிச் செல்கின்றது. சோழ நாட்டிலுள்ள குளத்திலும் மடுவிலும் தன் நீரை நிரப்புகிறது. அங்கே மகளிர் நீரைக் குடைந்து விளையாடுகிறார்கள். இந்த புது வெள்ளத்தால் எங்கும் நெற்பயிர் மிகச் சிறப்பாக விளைகிறது. விளைந்த பயிர் காய்த்து முதிர்ந்து வளர்கிறது. நெற்கதிரை அரிவாளால் அறுத்துத் தொகுக்கிறார்கள். கதிர்களை மலைபோலக் குவிக்கிறார்கள். பின்பு கடாவிட்டு நெல்லைக் குவியல் குவியலாகப் போடுகிறார்கள். பொன்னிறம் பெற்ற அவற்றைப் பார்த்தால் மேரு மலையின் நினைப்பு வருகிறது. பின்பு நெல்லைக் குதிர்களிலே கொண்டு போய்க் கொட்டுகிறார்கள். எல்லாக் குதிர்களும் நிரம்பி விடுகின்றன. ஒவ்வொரு வேலியிலும் 1000 கலம் நெல் விளைகிறது. எல்லாம் காவிரி தரும் செல்வம். காவிரிதான் சோழ நாட்டையே காப்பாற்றுகிறது. இவ்வாறு சோழ நாட்டின் வளத்தை முடத்தாமக் கண்ணியார் வர்ணித்து பெருநர் ஆற்றுப்படையைப் பாடி நிறைவேற்றினார். 248 அடிகளை உடைய பெரிய பாட்டது. அதைக் கேட்ட கரிகால் வளவன் பெண் புலவரைப் பாராட்டிப் பரிசில் வழங்கினான். முடத்தாமக் கண்ணியார் பாடல் புலவர் அவைக்களத்தில் ஏறிப் பாராட்டைப் பெற்ற பிறகு வேறு புலவர்கள் கரிகாலனுடைய புகழைப் பல வகையிலே பாடி அரங்கேற்றி சோழ மன்னன் வழங்கும் பரிசிலைப் பெற்றுச் சென்றார்கள். கடியலூரில் உருத்திரன் என்பவருடைய புதல்வராகிய கண்ணனார் என்பவர் சிறந்த தமிழ்ப் புலவராக விளங்கினார். அவரை கடியலூர் உருத்திரங் கண்ணனார் என்று யாவரும் சொல்வார்கள். அவர் கரிகாலனைப் பற்றி ஒரு பெரிய பாட்டைப் பாடினார். காவிரி பூம்பட்டினம் வர வர சிறப்பு அடைந்திருப்பதைக் கண்டவர் அவர். அப்பட்டினம் வணிகத்தினால் உலகில் உள்ள பல நாடுகளுடன் தொடர்பு கொண்டு விளங்கியது. தமிழ்நாட்டின் பண்டங்களையும் கரிகாலன் புகழையும் உலகெங்கும் பரப்புவதற்கு அந்த கடற்கரை பட்டினம் வாயிலாக இருந்தது. பட்டினம் என்பது காவிரி பூம்பட்டினத்தையே குறிப்பிடும்படியாக அதற்கு சிறப்பு அமைந்தது. அந்த நகரத்தின் பெருமையும் செல்வ மிகுதியையும் வாணிகத்தையும் வாயாரப் பாட வேண்டுமென்று உருத்திரங்கண்ணனார் எண்ணினார். அதோடு கரிகால் வளவனுடைய வரலாற்றையும் அந்த பாட்டில் இணைக்க விரும்பினார். பல நாள் சிந்தித்து பட்டினப்பாலை என்ற நீண்ட பாட்டை இயற்றி முடித்தார். 301 அடிகளை கொண்ட அந்த பாட்டு காதலன் ஒருவன் சொல்வது போல அமைந்திருந்தது. இல்லறம் நடத்துவதற்கு வேண்டிய பொருளை தேடும் பொருட்டு தன் காதலியை பிரிந்து செல்லலாம் என்று முதலில் அவன் நினைக்கிறான். பிறகு அவளை பிரிவது துன்பத்தை தரும் என்ற எண்ணம் உண்டாகிறது. அப்போது தன் நெஞ்சை பார்த்து காவிரிப்பூம்பட்டினத்தை பெற்றாலும் கரிகாலனுடைய வேலை காட்டிலும் வெண்மையான பாலை நிலத்தை கடந்து தான் வரவேண்டும். என்னுடைய காதலியின் தோள் அம்மன்னனுடைய செங்கோலை விட தன்மையை உடையது என்று சொல்கிறான். இப்படி சொல்லும் போக்கில் காவிரிப்பூம்பட்டினத்தின் பெருமையையும் காதலனுடைய புகழையுமே புலவர் விரித்துரைக்கிறார். சுக்கிரன் வடக்கே இருந்தால் மழை பொழியும் என்று சொல்வார்கள். அது தெற்கே சென்றால் மழையின்றி பஞ்சம் உண்டாகும். அவ்வாறு பஞ்சமுண்டாகி வானம்பாடி வானத்தை நோக்கி மழைத்துளிக்காக வாய் திறந்து பாடியும் நீர் கிடைக்காமல் அது வாடும்படி பஞ்சம் உண்டானாலும் பொய்யாமல் குடகு மலையிலிருந்து வருகின்ற காவிரி தன் நீரை பரப்பி பொன்னை கொழிப்பது சோழநாடு. அந்த நாட்டில் என்றும் விளைவு அறுத வயல்கள் பரந்திருக்கின்றன. சிறிய சிறிய ஊர்கள் பல நாடு முழுவதும் வளப்பத்தோடு விளங்குகின்றன. கரும்பும் நெல்லும் தென்னையும் கமுகும் மஞ்சளும் சேம்பும் மாவும் பனையும் இஞ்சும் வளர்ந்து நல்ல பயனை தருகின்றன. அங்கங்கே மகளிர் நெல்லை உலர்த்துகிறார்கள். அந்த நெல்லை தின்ன வரும் கோழியை ஓட்ட அருகிலே கல்லில்லை. வேறு யாதும் இல்லாமையால் தம்முடைய காதில் உள்ள குழையை வாங்கி கோழிகளின் மேல் எறிந்து ஓட்டுகிறார்கள். அந்த குழைகள் சிறு குழந்தைகள் விடும் விளையாட்டு வண்டிகளை தடுக்கின்றன. ஒன்றுக்கொன்று அருகருகாக பல ஊர்கள் நிறைந்தது சோழநாடு. பகைவர்களால் உண்டாகும் அச்சமே அவ்வூர்களில் இல்லை. அந்த நாட்டில் கடற்கரையில் விளங்குவது காவிரிப்பூம்பட்டினம். படகிலே உப்பை கொண்டு வந்து நெல்லுக்கு அதை விற்று அந்த படகில் நெல்லை நிரப்பிக் கொள்கிறார்கள் பரதவர்கள். அந்த படகுகளை கழிகளின் பக்கத்தில் குதிரைகளைப் போல கட்டியிருக்கிறார்கள். நகரத்துக்கு புறம்பே தோப்புகளும் பூஞ்சோலைகளும் செறிந்திருக்கின்றன. வலிமையை பெற்ற கரைகளையுடைய நன்னீர் பொய்கைகள் இருக்கின்றன. அந்த பொய்கைகளில் பல நிறம் பொருந்திய மலர்கள் மலர்கின்றன. அவற்றுள் மிக பெரிய நீர்நிலைகள் இரண்டு உண்டு. அவற்றை இற்காமா திணை ஏரி என்று சொல்வார்கள். இந்த ஏரிகளுக்கு அப்பால் பலமான கதவுகளுடைய மதில் ஓங்கி நிற்கிறது. அந்த கதவுகளில் சோழ அரசனுடைய புலிச்சின்னத்தை பொறித்திருக்கிறார்கள். நகரத்துக்குள்ளே புகுந்தால் முதலிலே கண்ணில் படுவது அன்னதானம் செய்யும் அறசாலை. அங்கே சோற்றை வடித்த கஞ்சி ஆற்றைப் போல ஓடுகிறது. அந்தக் கஞ்சியைக் குடிக்க வரும் காளை மாடுகள் தம்முள்ளே சண்டை போடுகின்றன. அதனால் கஞ்சி பாயும் இடம் சேறாகி விடுகிறது. பிறகு அங்கே வண்டிகள் செல்வதனால் சேறு காய்ந்து புழுதி பறக்கிறது. அருகிலுள்ள மாடங்களிலே அந்தப் புழுதி படிகிறது. இந்த அறச்சாலைக்கு அருகே பசுமாடுகளையும் எருதுகளையும் பாதுகாக்கும் சாலைகள் இருக்கின்றன. அவற்றினுள்ளே கேணிகள் உள்ளன. அப்பால் தவம் செய்பவர்களின் மடங்களும் முனிவர்கள் வேள்வி செய்யும் சாலைகளும் காளி கோயிலும் உள்ள இளமர சோலைகளைக் காணலாம். கடற்கரைப் பக்கத்தில் பரதவர் மக்கள் தமக்கு விருப்பமான ஊனைத் தின்றுவிட்டு அடப்பம்பூவைத் தலையிலே சொருகிக் கொண்டு ஆட்டை முட்டவிட்டு விளையாடுகிறார்கள். காடை கௌதாரிகளைச் சண்டையிடச் செய்து பார்க்கிறார்கள். ஒருவரோடு ஒருவர் மரப்போரும் வாட்போரும் செய்து விளையாட்டு அயர்கிறார்கள். பரதவர் தெருவில் உறைகின்றங்கள் இருக்கின்றன. பன்றிகளையும் கோழிகளையும் அவர்கள் வளர்க்கிறார்கள். அமாவாசை நாளிலும் பௌர்ணமி அன்றும் கடலில் பரதவர் மீன் பிடிக்கப் போகாமல் தம்முடைய தெய்வமாகிய வருணனுக்கே பூசை போடுகிறார்கள். தம் மனைவிமாருடன் சேர்ந்து மீனின் கொம்பை நட்டு அதில் வருணனை எழுந்தருளுவித்து வழிபடுகிறார்கள். பூதாளம் பூமாலையும் தாழம்பூவையும் சூடிப் பனங்கள்ளை உண்டு விளையாடுகிறார்கள். காவிரி கூடலோடு கலக்குமிடத்தில் தீவினை போகக் கடலாடிப் பிறகு நல்ல நீரில் குளிக்கிறார்கள். பெரிய வீதிகளில் பல மாடங்கள் இருக்கின்றன. வானுலகத்தைப் போன்ற இன்பங்களை உடையவை அவை. அங்குள்ள மகளிர் இரவில் இனிய பாடலைக் கேட்டும் நாடகங்களைக் கண்டும் நிலாவிலே இருந்து மகிழ்ந்தும் கள்ளை அருந்தாமல் உயர்ந்த மதுபானங்களை அருந்தியும் பட்டை களைந்துவிட்டு மிக நுட்பமான துகிலை உடுத்தும் தம் கணவருடன் மகிழ்கின்றனர். அப்படியே அவர்கள் தூங்கிப் போகிறார்கள். மாடங்களில் ஏற்றிய விளக்குகள் விடியற்காலத்திலும் சுடர்விட்டு எரிகின்றன. இரவிலே மீன் வேட்டைக்காகச் சென்ற பரதவர்கள் அந்த விளக்கை ஒன்று இரண்டு என்று எண்ணுகிறார்கள். பரதவர் வாழும் அகன்ற தெருவிலே பண்டசாலை இருக்கிறது. அங்கே கடுமையான காவலை அமைத்திருக்கிறார்கள். உள் நாட்டிலிருந்து வரும் பண்டங்களை அங்கே குவித்திருக்கிறார்கள். அவற்றுக்கெல்லாம் குடிப்பொறியை இட்டு சுங்கம் வாங்கி கப்பல்களில் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார்கள். அப்படியே கப்பலில் வெளிநாட்டிலிருந்து வரும் பண்டங்களுக்கும் முத்திரை இட்டு சுங்கம் வாங்குகிறார்கள். இந்த பண்டசாலையின் முற்றத்தே பல பண்டங்களுடைய மூட்டைகளின் மலையைப் போல குவிந்து கிடக்கின்றன. அவற்றின் மேல் நாயும் ஆடும் ஏறி விளையாடுகின்றன. சுங்க வரி தண்டும் அதிகாரிகள் நேர்மையுடன் தங்கள் கடமைகளை செய்கிறார்கள். அவர்கள் சிறிதும் சோரமில்லாமல் வேலை செய்கிறார்கள். அளந்தறியாத பல பண்டங்கள் அங்கே கிடக்கின்றன. ஏவலர்கள் அவற்றை கப்பலிலிருந்து இறக்குகிறார்கள். பலவற்றை கப்பலில் ஏற்றுகிறார்கள். திருமகள் களிநடம் புரியும் அங்காடி வீதிகளிலே உயர்ந்த மாடங்கள் இருக்கின்றன. திண்ணைகளும் படிக்கட்டுகளும் இடைக்கழியும் பல கட்டுகளும் உடைய மாடங்கள் அவை. அங்கே அழகிய மகளிர் கடவுளை வணங்குகிறார்கள். சூழல் அவுகின்றது. யாழ் முரலுகின்றது. முழவும் முரசும் முழங்குகின்றன. எப்போதும் விழா ஆறாத ஆவண வீதி. அங்கே பல வகையான கொடிகள் அசைகின்றன. கடவுளைத் தொழும் கோயில்களில் ஒரு வகையான கொடிகள் அசைகின்றன.
இன்ன இன்ன பண்டங்கள் இங்கே விற்கப்பெறும் என்பதற்கு அடையாளமாக நட்ட கொடிகள் அங்கங்கே இருக்கின்றன. பல நூல்களைக் கற்றும் கேட்டும் கரை கண்ட அறிவுடைய நல்லாசிரியர் தம்மோடு யாரேனும் வாதம் செய்வாருண்டானால் வருக என்று தம் வீட்டு வாயிலில் நாட்டிய கொடிகள் ஒரு சார் அசைகின்றன. கடற்பக்கத்தைப் பார்த்தால் கப்பல்களில் உள்ள கூம்புகளில் கொடிகள் பறக்கின்றன. கள் விற்கும் இடத்தில் அதைக் குறிக்க தனியே கொடியை நட்டிருக்கிறார்கள். இப்படி பல கொடிகளும் கலந்து பல நிறங்களோடு விளங்கும் பட்டினத்தில் கப்பலில் வந்த அழகான குதிரைகள் ஒரு பக்கம் நிற்கின்றன. தமிழ் நாட்டிலிருந்து பிற நாட்டுக்கு போக வேண்டிய மிளகு மூட்டை மூட்டையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இமய மலையிலே பிறந்த மணியும் பொன்னும் ஓரிடத்தில் விற்பனையாகின்றன. மேற்கு மலையிலே விளைந்த சந்தனமும் அகிலும் ஓரிடத்தில் கொட்டி கிடக்கின்றன. பாண்டி நாட்டு கடலிலே எடுத்த முத்தும் பவளமும் ஓரிடத்தில் பளபளக்கின்றன. கடற்கரையிலே வினைத் தண்டவம் ஒரு பக்கம், காவிரிக்கரையிலே விளைத்த பொருள் ஒரு பக்கம், ஈழ நாடாகிய இலங்கையிலிருந்து வந்த உணவுப் பொருள் ஒரு சார், காலகமாகிய பர்மாவிலிருந்து வந்த பண்டம் ஒரு சார். இவ்வளவு பண்டங்கள் நிறைந்து கிடக்கும் ஆவணத்தில் நேர்மையான முறையில் வணிகர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். வேளாளர்கள் நடுநிலையோடு வாழ்கின்றனர். கொலையும் களவும் இன்றி மக்கள் வாழ்கிறார்கள். பசுமாடுகளை பாதுகாக்கிறார்கள். புண்ணிய செயல்களை இடையின்றி செய்து வருகிறார்கள். எங்கே பார்த்தாலும் வாணிகம். உலகில் உள்ள பண்டங்கள் அத்தனையும் இந்த அங்காடியிலே காணலாம். அது மாத்திரம் அன்று, உலகத்து மொழிகள் பலவற்றையும் அங்கே கேட்கலாம். அந்தந்த நாடுகளிலிருந்து வந்து செல்லும் மக்கள் பலர் இங்கே உலவுகிறார்கள். அவர்கள் தங்கள் மொழிகளில் பேசிக்கொள்கிறார்கள். எப்போதும் விழா நிறைந்த வீதியாக விளங்குகிறது ஆவண வீதி. காவிரிப்பூம்பட்டினத்து சிறப்பை எண்ணி முடிவு காண முடியுமா? இவ்வாறு பூம்புகாராகிய பட்டினத்தை சிறப்பித்து பாடிய உருத்திர கண்ணனார் கரிகால் வளவனுடைய வீரத்தையும் பிற இயல்புகளையும் விரிவாக பாடினார். அவன் பகைவருடைய சிறையில் இருந்ததையும் அதினின்றும் விடுதலை பெற்று அரசுரிமை பெற்றதையும் பல போரில் வெற்றி பெற்றதையும் ஒளியர், அருவார், வடநாட்டார், குடநாட்டார், பாண்டியன், முதுவர், இருங்கோ, வேள் ஆகியோர்களை புறங்கண்ட சிறப்பையும் பாடினார். காட்டை அழித்து நாடாக்கிய நலத்தை புகழ்ந்தார். குளங்களை வெட்டி வளம் பெருக்கினார். கரிகாலன் உறையூரை விரிவாக்கி அங்கே அரண்மனையை கட்டி பல குடிமக்களை கொண்டு வந்து நாட்டினான். மதிலை கட்டி அங்கங்கே அம்புகளை வைக்கும் மறைவிடங்களை அமைத்தான். இவ்வாறெல்லாம் அவன் நகர நிர்மாணம் செய்ததையும் உருத்திர கண்ணனார் அழகாக பாடினார். பாட்டை நிறைவேற்றிய புலவர் கரிகாலனிடம் சென்றார். பல புலவர் கூடிய அவையில் அதனை படித்து அரங்கேற்றினார். சோழ நாட்டு வளவத்தை கேட்டு மகிழ்ந்தார் பலர். பட்டினத்தின் சிறப்பை கேட்டு கேட்டு நன்று நன்று என்று கூறி பாராட்டினர் பலர். காவிரிப்பூம்பட்டினத்தின் அமைப்பை சித்தரிக்கும் பகுதிகளை புலவர்கள் யாவரும் கேட்டு கேட்டு இன்பக் கடலில் மூழ்கினர். அப்பால் கரிகாலனுடைய வீர புகழை விரிக்கும் பகுதியை கேட்டு வியந்தார்கள். அரங்கேற்றம் நிறைவேறியது. புலவருக்கு தூசும் துகிலும் மணியாரமும் அணிவித்தான் கரிகாலன். அத்தோடு 16 லட்ச பொன்னை பரிசாக அளித்தான். பாட்டுக்கு ஏற்ற பரிசு என்று யாவரும் பாராட்டினார்கள்.
பட்டினத்தின் புகழை இவ்வளவு சிறப்பாக பாடினவர் யாரும் இல்லை. அப்படி பாடிய புலவருக்கு இவ்வளவு மிகுதியாக பரிசளித்த மன்னனும் யாரும் இல்லை. உருத்திரங்கண்ணனார் வாக்கிலே பொன் கொழிக்கும் காவிரியைக் கண்டோம், பொன் விளைக்கும் நிலத்தை கண்டோம், பொன் வளரும் பட்டினத்தை பார்த்தோம். இத்தனையும் பாடிய புலவரிடம் பொன் கொழிக்க வேண்டாமா? அதனால் அரசர் பிரான் இத்தனை பொன்னை பரிசாக அளித்திருக்கிறான். புலவர் பாடிய பாடல் நெடுங்காலம் நிற்கும். புரவலன் வீரமும் அவன் 16 நூறாயிரம் பரிசளித்த புகழும் இந்த பாட்டோடு நெடுங்காலம் வாழும். இப்படி புலவர்களும் மற்ற மக்களும் பாட்டையும் பரிசையும் பற்றி பேசிய பாராட்டினார்கள். கரிகாலனுடைய புகழ் மேன்மேலும் வளர்ந்து வந்தது. அவன் முன்பு நாங்கூர்வேளின் மகளை மணந்து கொண்ட பிறகு வேறு சில பெண்களை மணந்து கொண்டான். அவர்களுக்கு அறிவிற் சிறந்த மக்கள் பிறந்தனர். அவர்களுள் ஆதிமந்தி என்ற பெண்ணும் ஒருத்தி. ஆதிமந்தி அழகும் அறிவும் சிறந்து விளங்கினாள். கரிகால் வளவனுடைய பெண்ணுக்கு கலையறிவு மிகுவது இயற்கைதானே. பாண்டி நாட்டு இளவரசனும் வேறு பலரும் அவளுடைய காதலை பெற முயன்றார்கள். சேர நாட்டிலிருந்து ஒரு நாள் ஒரு அரசிளங்குமரன் கரிகாலனுடைய அவைக்கு வந்தான். சேர அரசன் கரிகால் வளவனுடைய ஆட்சிக்கு அடங்கியவனாக இருந்தான். ஆதலின் சேர நாட்டிலிருந்து அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பூம்புகாருக்கு வந்து செல்வது வழக்கம். சேர அரசிளங்குமரனுக்கு ஆட்டன் அத்தி என்று பெயர். அவன் திரண்ட தோளும் மலர்ந்த முகமும் அறிவொளி வீசும் கண்களும் உடையவனாக தோன்றினான். எடுப்பான தோற்றமும் மிடுக்கான நடையும் அஞ்சாத நெஞ்சமும் உடைய ஆட்டினத்தி சில காலம் அரண்மனையில் தங்கியிருந்தான். கரிகால் வளவனுடைய அன்புக்கு உரியவனானான். வளவனுடைய மகள் ஆதிமந்தியை கண்டு பேசும் பேறும் அவனுக்கு கிடைத்தது. அவனுடைய எழில் வளவனுடைய மகளின் உள்ளத்தை வவ்வியது. அப்படியே அவனும் அவளை கண்டு காமுற்றான். இருவர் உள்ளமும் ஒன்றுபட்டன. இந்த செய்தியை கரிகால் வளவன் அறிந்தான். தாமே காமுற்று மணம் செய்து கொள்ளும் காதல் மணத்தை தமிழ் நூல்கள் மிக சிறப்பாக பாராட்டின. ஆதலால் தன் மகளுடைய காதல் வளர இடம் கொடுத்தான் வளவன். பின்பு அவ்விருவருக்கும் மிக சிறப்பாக திருமணம் நிகழ்ந்தது. திருமணம் நிகழ்ந்தது முதல் ஆட்டனத்தி சோழ நாட்டிலே தங்கியிருந்தான். தன் அரும்பெறற் காதலியாகிய ஆதிமந்தியுடன் பல இடங்களுக்கு சென்று வந்தான். சோலைகளுக்கு சென்று தன்னந்தென்றல் வீச மலர் மணம் எங்கும் பரவ வண்டு பாட குயில் இசைந்திய மயிலாட அங்கே தங்கி இன்புற்றான். ஆற்றிலும் குளத்திலும் நீராடி இன்புற்றான். காவிரி ஆற்றை பார்த்து பூரித்து போனான். ஆதிமந்தியின் காதலன் வேலி ஆயிரம் களம் பிடையும்படி ஆக்கும் அந்த ஆற்று வளத்தால் தமிழ்நாட்டில் சோழ மண்டலத்துக்கு தனி வளம் அமைந்திருப்பதை எண்ணி எண்ணி வியந்தான். அவன் தன் ஊரில் இருந்தபோது அடிக்கடி கடலில் நீராடுவான். கடலில் குதித்தும் மூழ்கியும் அலையில் மிதந்தும் நீந்தியும் விளையாடுவதில் அவனுக்கு விருப்பம் அதிகம். காவிரி நீரிலும் அப்படியே துழைந்து விளையாடினான். நெடுநேரம் நீருக்குள் மூழ்கியபடியே இருக்கும் பயிற்சியை அவன் செய்திருந்தான். ஆடி மாதம் பிறந்தது. காவிரியில் புது வெள்ளம் வந்தது. புது வெள்ளம் வந்தால் உழவருக்கெல்லாம் ஒரே குதூகலம். அதை பறை கொட்டி வரவேற்றார்கள். நுங்கும் நுரையுமாய் காவிரி வந்தது. புது மணப் பெண்ணைப் போல மலர்களையும் தளிரையும் சுமந்து வந்தது. தன் கணவன் வீட்டுக்கு விரைந்து செல்பவளைப் போல கடலை நோக்கி வேகமாக ஓடியது. ஆட்டனத்தி காவிரி வெள்ளத்தை பார்க்க விரும்பினான். தன் காதலியையும் அழைத்தான். அப்பாவையும் அழைத்து பார்க்கிறேன், வந்தால் எல்லாரும் ஒன்றாக போகலாம் என்றாள் அவள். அவருக்கு எத்தனையோ வேலை, இப்போது நம்முடன் எதற்காக வருகிறார் என்றான் ஆட்டனத்தி. அவர்கள் இருவருமே புறப்படுவதாக இருந்தார்கள். ஆனால் புறப்படும் போது ஏதோ ஒரு தடை நிகழ்ந்தது. நாளைக்கு போகலாம் என்று நின்று விட்டார்கள். மறுநாளும் புறப்படுகையிலே தடை உண்டாயிற்று. தந்தையாரை அழைக்காமல் போவது தவறு என்று தோன்றுகிறது. அதற்கு ஏற்றபடி தடைகளும் உண்டாகின்றன. அவரையும் அழைத்து கொண்டு போவதுதான் நல்லது ஆதிமந்தி. அத்தி உடன்பட்டாள். ஒரு நாள் கரிகால்வளவனோடு அவர்கள் புறப்பட்டார்கள். அதிக பரிவாரங்களோடு புறப்பட்டால் காவிரியின் அழகை அமைதியாக காண முடியாது என்று எண்ணி சில ஏவலாளர்களை மாத்திரம் அழைத்து கொண்டு சென்றார்கள். காவிரி பூம்பட்டினத்துக்கு சிறிது மேற்கே உள்ள கலார் என்ற இடத்துக்கு போனார்கள். அங்கே இடம் வசதியாக இருந்தமையால் கூடாரம் அமைத்து தங்கினார்கள். புதுவெள்ளம் பரந்து ஓடும் காவிரியின் கண்கொள்ளா காட்சியை கண்டு ஆட்டனத்தி கூத்தாடினான். உன்னுடைய மேனியிலே அழகு வெள்ளம் பொங்குவது போல பொன்னி நதி வெள்ளப் பொலிவுடன் பூரித்து ஓடுகிறது என்று ஆதிமந்தியிடம் சொன்னான். வெள்ளத்தை காண காண அதில் இறங்கி ஆட வேண்டும் என்ற ஆசை அவனிடம் உண்டாகி பெருகியது. ஆற்றில் குதித்தான். தன் மனம் போனபடியெல்லாம் நுழைந்து விளையாடலானான். இது கடலன்று, நீரின் ஓட்டம் வேகமாக இருக்கிறது. நெடுந்தூரம் போகாமல் கரைக்கு அருகிலே நீந்தி விளையாடுங்கள் என்று ஆதிமந்தி சொன்னாள். ஆழமும் கரையும் காணாத கடலிலே விளையாடினவனுக்கு இந்த காவேரி எம்மாத்திரம் என்றான் அவன். கடல் வேறு, காவேரி வேறு. கடல் ஓட்டமில்லை, இங்கே ஆளை இழுத்து புரட்டும் ஓட்டம் இருக்கிறதே என்று அவன் எச்சரித்தான். நீ பெண்பால் ஆதலால் அஞ்சுகிறாய். உன் அச்சத்துக்கு காரணமே இல்லை என்று சொல்லி அவள் நீந்த தலைப்பட்டான். நீந்த நீந்த அவன் ஆவல் பெருகியதே ஒழிய அடங்கவில்லை. கரையினின்றும் நெடுந்தூரம் நீந்தி சென்று மீண்டும் வந்து கரையேறினான். இவ்வாறு துணிவோடு அவன் காவிரிகளிடையே நீந்துகையில் நீரோட்டம் வேகமாக உள்ள இடத்தில் அவன் அகப்பட்டான். அந்த இடத்தில் நிலை கொள்ளாத ஆழம் இருந்தது. அங்கே அவன் சென்றவுடன் அவன் கைகள் ஓய்ந்தன, தடுமாறின. கரையில் இருந்த ஆதிமந்தி அவன் தடுமாறியதைக் கண்டான். ஐயோ ஐயோ என்று கதறினான். கூடாரத்துக்குள் இருந்த கரிகாலன் வெளியிலே வந்து பார்த்தான். ஏவலாளர்களும் வந்தார்கள். அதோ பாருங்கள், அவர் ஆற்றோடு போகிறாரே என்று கதறினான் ஆதிமந்தி. அத்தி ஆற்றின் நீரோட்டத்திலே சிக்கி போய்க் கொண்டிருந்தான். அவன் கைகள் வலிமை இழந்தன. கரிகாலன் ஏவலர்களை ஏவினான். மன்னன் ஏவுவதற்கு முன்பே சிலர் ஆற்றிலே குதித்து அரசிளங்குமாரனை மீட்க முயன்றார்கள். அவர்களால் அவனை பிடிக்க முடியவில்லை. ஆதிமந்தி ஐயோ ஐயோ என்று கதறிக்கொண்டு காவிரி கரையின் வழியே ஓடினான். நீரின் வேகம் மிகுதியாக இருந்தது. ஆட்டனத்தியின் உருவம் சிறிது தூரம் வரையில் தெரிந்தது. அதை பார்த்து கொண்டே அவள் ஓடினாள். ஓடாதே ஓடாதே, நான் ஆட்களை அனுப்புகிறேன் என்று கரிகாலன் கூவினான். அவள் காதில் அது விழவில்லை. அரசனுடைய பணியாளர்கள் ஆதிமந்தியை அணுகி சமாதானம் சொன்னார்கள். இதோ பரிசல்களையும் தெப்ப கட்டைகளையும் கொண்டு கொண்டு இளவரசரை தேட ஏற்பாடு நடைபெறுகிறது. வெகு வேகமாக தேடி கண்டுபிடித்து விடலாம் நீங்கள் அலைய வேண்டாம் என்றார்கள். நான் மாட்டேன். அவரை கண்டுபிடிக்காவிட்டால் அவர் போன வழியிலே நானும் போகிறேன். இரண்டு முறை புறப்பட்டும் தடை உண்டாயிற்றே, அதை இந்த பாவி உணரவில்லையே என்று அவள் புலம்பினாள். நில்லாமல் கரை வழியே ஓடினாள். புதிதாக போட்ட கரை ஆகையால் தடையில்லாமல் ஓட முடிந்தது. குதிரை ஏறிய சிலர் அவளுக்கு பாதுகாப்பாக உடன் போனார்கள். அவளை யாராலும் தடுக்க முடியவில்லை. ஆட்டனத்தியின் உருவம் இப்போது மறைந்து விட்டது. குதிரையின் மேல் ஏறி முன்னே சென்றவர்களும் புலப்படவில்லை. ஆற்றுக்குள்ளே பரிசலை விட்டு சென்றவர்களும் கிடைக்கவில்லை. வெள்ளம் இரு கரையையும் தொட்டு சென்றது. அந்த ஆற்றில் எங்கே என்று தேடுகிறது. ஆனாலும் தேடினார்கள். பல இடங்களில் தேடினார்கள். அரசகுமாரன் அகப்படவில்லை. ஆதிமந்தி போய்கொண்டே இருந்தாள். தாயே, காவிரி மகளே, என் கணவனை விழுங்காமல் என்னிடம் ஒப்புவிக்க மாட்டாயா என்று கதறினாள். தெய்வமே, போக வேண்டாம் என்று தடை செய்த உன் குறிப்பை புறக்கணித்தேனே, அதற்குரிய தண்டனையாக இதுவரைக்கும் நான் பட்டது போதாதா? என் மங்கள வாழ்வை இழக்கும்படி செய்து விடாதே என்று மனதுருகி பிரார்த்தித்தாள். சில ஊர்களை கடந்து சென்றாள். ஆட்டனத்தியை அவள் காணவில்லை. அவளுக்கு கால் நோவெடுக்கவில்லை. கண் ஒளி மங்கவில்லை. அவ்வளவு தூரம் அவள் மனம் துணிவு பெற்றது. எப்படியேனும் என் கணவரை கண்டுபிடித்துதான் மீள்வேன். காவிரிக்கு என் கணவரையும் மங்கள வாழ்வையும் பலி கொடுத்து விட்டு திரும்ப மாட்டேன். கணவனை இழந்து நெருப்பை தழுவிய மங்கையர் வாழ்ந்த குலம் எங்கள் குலம். நான் நீரை தழுவி புண்ணிய உலகம் செல்வேன் என்று அவள் புலம்பினாள். போய்கொண்டே இருந்தாள். ஒவ்வொரு ஊராக தாண்டி கடைசியிலே காவிரி பூம்பட்டினத்துக்கு வந்துவிட்டாள். காவிரி கடலோடு கலக்கும் சங்கமுகத்தை அடைந்தாள். அவளுடன் வந்தவர்கள் அவள் அருகே நின்றார்கள். அதற்கு மேல் எங்கே போவது? எதிரே கடல் அலைகளை வீசி குமரி கொண்டிருந்தது. சங்க முகத்தில் கடலை நோக்கி நின்று அவள் அழுதாள். கடலரசனே, உன்னிடம் என் காதலர் புகழ புகுந்தாரோ? அவருடைய உடம்பை பவளம் போலவும் முத்து போலவும் உன் திருவயிற்றில் அடக்கி கொண்டாயோ என்று அழுதாள். சேர நாட்டிலிருந்து வந்த தங்கள் முகத்தை பார்த்த பிறகு இனி நம் வாழ்வுக்குரிய இன்றுணை கிடைத்து விட்டது என்று இருமாந்திருந்தேனே. மலையிலிருந்து வரும் காவிரி வெள்ளத்தைப் போல மலை நாட்டிலிருந்து அன்பு வெள்ளம் வந்தது என்று பூரித்தேனே. என் பெருமானே, காவிரி நீராட்டியே, உயிரை பறிகொடுக்கவா வந்தீர்கள்? இல்லை, இல்லை, நீங்கள் என்னை பிரிந்து போக மாட்டீர்கள். நீங்கள் உயிர் நீத்தால் என் உயிர் இந்த உடலிலிருந்து தானே போயிருக்கும். என் உயிர் போகாமல் நிற்பது ஒன்றே நீங்கள் எங்கள் உயிருடன் இருப்பதற்கு அடையாளம். என் உள்ளத்துக்குள்ளே இருந்து ஏதோ ஒன்று அப்படி சொல்கிறது. ஆகவே வாருங்கள், என் உயிருக்கு உயிராக நிற்கும் பெருமானே வாருங்கள் என்று கதறினாள். அவளுடைய துயரத்தை கண்டு உடன் இருந்தவர்கள் மனம் கலங்கினார்கள். அவர்களுக்கும் அழுகை வந்தது. காவிரியும் கடலும் கலக்கும் இந்த இடத்தில் நின்று முறையிடுகிறேன். காவிரி என்னும் பெண்ணே, நீ மங்களம் நிரம்பினவள். போகின்ற இடங்களிலெல்லாம் மங்களத்தை வளர்ப்பவள். நீ என் மங்களத்தை மாற்றலாமா? என் தந்தையார் உன் கரையை அழகு செய்து தம் மகளைப் போல பாதுகாக்கிறாரே, அவர் மகளாகிய நான் உன் உடன் பிறந்தார் போன்றவள் அல்லவா? சிறிதும் இரக்கமின்றி என் காதலரை நீ வவ்விக் கொல்லலாமா? கடலரசனே, உன்னிடம் என் காதலர் வந்திருந்தால் அவரை என்னிடம் கொடுத்துவிடு. காவிரி எனும் காதலி நெடுக வந்து உன்னை தழுவிக் கொள்ளும் இந்த இடம் மிக புனிதமானது. இங்கே நின்று எத்தனை காலமானாலும் நான் தவம் செய்ய காத்திருக்கிறேன். என் ஆருயிர் காதலனை கொண்டு வந்து கொடு. காவிரிக்கும் கடலரசனுக்கும் சேர்த்து விண்ணப்பம் செய்து கொள்கிறேன். எப்படியாவது என்னுடைய இன்னுயிர் கணவரை கொண்டு வந்து கொடுங்கள். அவளுடைய அறியாமையை நினைத்து அருகில் உள்ளவர்கள் இரங்கினார்கள். ஆதிமந்தி அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. கடலை நோக்கி நின்று கொண்டிருந்தாள். அவள் கண்ணீர் வெள்ளமாக பெருகியது. கடலரசனுக்கு அருள் வந்தது. ஏதோ ஒரு பொருள் கடலில் மிதப்பது போல இருந்தது. ஆடையும் தெரிந்தது. மனித உடல் போல் தோன்றியது. ஆட்கள் விரைந்து சென்று எடுத்தார்கள் ஆட்டினத்தின் உடல். ஆதிமந்தி அதை அணைத்து கொண்டாள். உயிர் இருக்கிறது என்று அவள் சொன்னாள். ஐயோ பாவம், ஆசையை பார் என்று அருகில் உள்ளவர்கள் எண்ணினார்கள். ஆனால் முயற்சி செய்வது தவற விடவில்லை. ஆதியை எடுத்துரைக்க வேண்டும் என்று சுழற்றினார்கள். மூக்கிலிருந்தும் வாயிலிருந்தும் நீர் ஒழுகியது. மெல்ல மெல்ல மூச்சு வருவது போல் இருந்தது. எல்லோருக்கும் மிக்க அதிசயமாக இருந்தது. மறுபடியும் சில சிகிச்சைகள் செய்தார்கள். ஆட்டினத்தை காவிரியிலே மூழ்கினாலும் மறுபடியும் மறுபடியும் முயன்று நீருக்கு மேலே மிதந்தான். உடல் தூரத்தும் பயிற்சியினாலும் நெடுந்தூரம் இப்படி போராடி கொண்டு வந்தான். சில நேரம் மிதந்தான், சில நேரம் மூழ்கினான். சில போது கைகளையும் காலையும் அசைத்தான். நீர் அவனை இழுத்து கொண்டே சென்றது. கடைசியில் சங்கமுகத்தை வந்து விட்டான். இப்போது அவன் தன் உணர்வை இழந்தான். இழந்து சிறிது நேரம் அலைகளால் மோதப்பெற்று கரைக்கு அருகே மிதந்தான். அந்த நிலையில்தான் ஆட்டினத்தை எடுத்து உருட்டினார்கள். ஆட்டினத்தை பிழைத்து கொண்டான். ஆதிமந்தியின் கற்பு ஆற்றலுடையது என்று யாவரும் கொண்டாடினார்கள். அவள் கடல் தெய்வம் என் வேண்டுதலுக்கு இணங்கி எனக்கு கணவரை அளித்தது என்றாள். சில புலவர்கள் அப்படியே பாடினார்கள். கரிகாலன் மனைவி மக்களுடன் நெடுங்காலம் வாழ்ந்தான். 5 வயதில் செங்கோல் பிடித்து 85 ஆண்டு வரையில் வாழ்ந்தான் என்று ஒரு தனி பாட்டு சொல்கிறது. சோழ பரம்பரையில் கதிரவனைப் போல விளங்கி புகழ் பெற்றான் கரிகாலன். அவனுடைய முயற்சியால் காவிரி வரை பெற்றது. சோழ நாடு வளம் பெற்றது. தமிழ் கவிதை பெற்றது. அந்த கவிதைகளின் வாயிலாக இன்னும் கரிகாலனுடைய பெரும் புகழை நாம் அறிந்து வாழ்த்துகிறோம். முற்றும்.